ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாள் முதலே பல பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர் முகநூலில் தமிழச்சி என்ற பெயரில் பக்கம் கொண்ட பிரான்ஸ் நாட்டு குடியுரிமை பெற்ற பெண். கடந்த சில நாட்களாக எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருந்தவர் தற்போது திடீரென பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அவர் முகநூலில் பதிவிட்ட பதிவில் இருந்த தகவல்களானது, பாஜக குடியரசுத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்த ராம்நாத் கோவிந்திற்கு ஆதரவு அளிப்பது குறித்து பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார் என்று தினகரன் அறிவித்துள்ளார். திகார் சிறையிலிருந்து வெளியேறிய பின்னான தினகரனின் பேச்சு இது. பாஜகவின் ஜனாதிபதி வேட்பாளரை அதிமுக ஆதரிக்காது என்று ஒரே போடாக போட்டிருந்தால் நிச்சயம் பாஜக ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கும். ஆனால் சசிகலா மாஃபியா கும்பலிடம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. நேற்று முன்தினம் திடீரென எடப்பாடி மீதும் இடைத்தேர்தலில் பணம் விநியோகித்த குற்றச்சாட்டை விசாரிக்கும்படி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஓ பி எஸ் அணியும் பாஜகவை ஆதரிப்பது குறித்து ஆலோசனை செய்யப்படும் என்று அறிவித்துவிட்டார். ஆக இந்த மூன்று துரோக அதிமுக கூட்டணி எம்பிக்களும் கண்டிப்பாக பாஜக வேட்பாளரை ஆதரித்து தங்கள் ஊழல் சொத்துக்களை மோடி அரசு பறிமுதல் செய்யாதபடி பார்த்து கொள்ளும். அதிமுக எம்பிக்கள் ஆதரவுக்காகத்தானே மோடி அரசு மற்றும் சசிகலா கூட்டணி ஜெயலலிதாவை மருத்துவமனையில் அடைத்து சித்திரவதை செய்து படுகொலை செய்தது. இதை ஜெயலலிதா சாகடிக்கப்பட்ட நாட்களில் இருந்தே கூறிக்கொண்டிருக்கிறோம். அதை உண்மையாக போகும் நாட்களும் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இது தமிழகத்தில் மட்டுமல்ல, பல இந்திய அரசியல் புள்ளிகளிடையேயும் பெரும் கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.